பாயிண்ட் கரெக்டாக தான் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். யாரும் ப்ரெஷராக வேண்டாம், சுகம் ப்ரெஷராக வேண்டாம்.
அவனே அவனே
வள்ளியூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மைதானம் ஒன்றில் இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடுங்க. புண்ணுக்கு அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேயும் இருக்கு, வலிக்கு அடிக்கக்கூடிய ஸ்ப்ரேயும் இருக்கு. உங்களுக்கு தேவையானதை அடித்துக் கொள்ளவும்.
சரிங்க,
Okay, right,
clear.
clear clear.
தம்பி தம்பி அந்த சைடு உள்ள போய் நின்னு வீடியோ எடுக்கலாம்.
கடமைக்கு ஒரு எடுத்து போட்டு
இல்ல உள்ள எடுக்கக்கூடாதுல.
வள்ளியூர் அணியினர் நாலு வெற்றி புள்ளியும், அதனை எதிர்த்து ஆடும் கேஎம்பி ஜூனியர் முன்னேற்பள்ளம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளியும்.
தொடர்ந்து சிஎஸ்ஐ ஐடி தோவாளை முத்துநாடார் குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து காயல்பட்டினம் செம்புலிங்கபுரம். மூணாவது சுற்று ஆட இருக்கும் அணியினர் தேர்ட் ரைடு. மூணாவது சுற்று ஆட இருக்கும் காவை அலங்கை வின்னர் வட்டக்கோட்டை. உடனடியாக மைதானத்திற்கு வரவும், களம் ஒன்றுக்கு வரவும். அதனைத் தொடர்ந்து சிஎஸ்ஐ ஐடி தோவாளை முத்துநாடார் குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து காயல்பட்டினம் செம்புலிங்கபுரம்.
தமிழ் இரண்டு வெற்றி புள்ளி, வள்ளியூர் இரண்டு வெற்றி புள்ளி. இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளி. ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. யாரு வெற்றி பெற போகிறார்?
வள்ளியூர் ஏழு புள்ளிகள். இது அது முன்னீர் பள்ளம் இரண்டு புள்ளிகள். இது முன்னீர் பள்ளம் மூன்று புள்ளிகள், வள்ளியூர் ஏழு புள்ளிகள். வள்ளியூர் எட்டு புள்ளிகள். முன்னீர் பள்ளம் நான்கு புள்ளிகள், வள்ளியூர் எட்டு புள்ளிகள். சியோன்மலை நல்ல மரம் ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தயார் நிலையில் இருங்க. சியோன்மலை நல்ல மரம்.
அருமையான போட்டி.
களம் இரண்டில் தயாராக இருக்க வேண்டிய டீம்கள் சியோன்மலை நல்ல மரம். இந்த இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மூணாவது சுற்று ஆட இருக்கும் அணியினர் காவை அழகை வின்னர்.
களம் இரண்டில் விறுவிறுப்பாக
மூணா மூணாவது சுற்று ஆட இருக்கும் அணியினர் காவை அழகை வின்னர் வட்டக்கோட்டை. இரு அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு முன்பே வரவும். அதனைத் தொடர்ந்து சிஎஸ்ஐ ஐடிஐ தோவாளை முத்துநடா குடியிருப்பு.
சியோன்மலை நல்ல மரம்
அதனைத் தொடர் அதனைத் தொடர்ந்து காயல்பட்டினம் செம்புலிங்கபுரம். இரு அணியினரும் சமப்புள்ளி. மண்ணின் மைந்தர் பி அணியினர் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் குளத்து மண்ணின் மைந்தர்
அக்னி சிறகுகள் செங்கோட்டை அணியினர்கள் கூட மண்ணின்
மண்ணின் மைந்தர்கள் ஏ டீம் அணியினர் தங்களது ஜெர்சியை எடுத்துட்டு உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தனுஷ் சீக்கிரம் போ, ஒரு ஜெர்சி எடுத்து வா.
வள்ளியூர் பதினொன்று பனிரெண்டு, முன்னீர் பள்ளம் நான்கு.
இதற்கு அடுத்த மேட்சாக சிஎஸ்சி ஐடி தோவாளை வெர்சஸ் முத்துநாடார் குடியிருப்பு. இதற்கு அடுத்த போட்டியாக சிஎஸ்சி ஐடி தோவாளை வெர்சஸ் முத்துநாடார் குடியிருப்பு. காவை அழகு வின்னர் வெர்சஸ் வட்டக்கோட்டை. ஒரு ரெண்டு மேட்ச் கழிச்சு காவை அழகு வின்னர் வெர்சஸ் வட்டக்கோட்டை ரெண்டு மேட்ச் கழிச்சு. இதற்கு அடுத்த மேட்சாக சிஎஸ்சி ஐடி தோவாளை வெர்சஸ் முத்துநாடார் குடியிருப்பு. சிஎஸ்ஐ ஐடி தோவாளை வெர்சஸ் முத்துநாடார் குடியிருப்பு உடனடியாக மைதானத்துக்கு வர முடியும். உடனடியாக களம் ஒன்றில் வரவும். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
ஏமா ஏமா அமைதியா இருங்க. ஏய், உங்க கபடியே பெரிய கபடியா இருக்கு.
நல்ல மரம். சியோன் மலை நல்ல மரம் உடனடியாக களம் இரண்டிற்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். சியோன் மலை நல்ல மரம் களம் இரண்டிற்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தயார் நிலையில் இருங்க. சியோன் மலை நல்ல மரம்.
C S I I T Thovalai versus Muthunadar Kudiyiruppu உடனடியாக களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிஎஸ்ஐ ஐடி தோவாளை முத்துநடார் குடியிருப்பு.
முருகேசனே, முருகேசனே தோரா. வள்ளியூர் பனிரெண்டு புள்ளிகள், முன்னீர் பள்ளம் ஐந்து புள்ளிகள். முன்னீர்
முத்துநடார் குடியிருப்பு.
திரு ஆர் சுடலை கண்ணு முதல் பரிசு.
எட்டாயிரத்தி ஒன்று. இரண்டாவது பிரைஸ் நமது தளவாய் சமுத்திரம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஆறாயிரத்தி ஒன்று. மூன்றாவது பிரைஸாக நெல்லை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் மூன்றாவது பிரைஸாக தலா ஐயாயிரத்தி ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். நான்காவது பிரைஸாக தளவாய் சமுத்திரம் துணைத் தலைவர் அருள்ராஜ் அவர்கள் நான்காயிரத்தி ஒன்று.
தமிழ் ஸ்போர்ட்ஸுக்கு third raid
S R tiles world Sudar Selvan ஐந்தாம் பரிசு மூவாயிரத்தி ஒன்று.
point எடுப்பாரா?
ஆறாம் பரிசு எம் சாந்தி முருகன் எட்டாவது வார்டு உறுப்பினர் இளைஞர்களும் ஏழாயிரத்தி ஒன்று ஆறாம் பரிசு.
Third right super jump Tamil sports.
ஏழாம் பரிசு டி ஜான் ஆபிரகாம் தொழிலதிபர் திமுக இளைஞர் இளைஞர்களும் ஆயிரத்தி ஒன்று. எட்டாம் பரிசு ராஜேஷ் தொழிலதிபர் இளைஞர்களும் ஆயிரத்தி ஒன்று.
அஞ்சு அஞ்சு
பிரைஸ் கொடுக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மெல்ல மெல்ல மெல்ல
இளைஞர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக. இவர்களை தொடர்ந்து நமது ஊர் இளைஞர்களுக்காக ஜெர்சி வள்ளியூர் அணி ஜெயித்திருக்கு.
சிவா.
களம் இரண்டில் வள்ளியூர் அணி வெற்றி பெற்றுள்ளது. சியோன்மலை நல்ல மரம் களம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சியோன்மலை நல்ல மரம், நேரம் இல்லை, சீக்கிரம் வாங்க.
தமிழ் ஸ்போர்ட்ஸ் ஆறு வள்ளியூர் அஞ்சு.
சியோன்மலை நல்ல மரம்.
தமிழ் ஸ்போர்ட்ஸ் ஆறு வள்ளியூர் அஞ்சு.
மதன்குமார் மதன்குமார் எங்கிருந்தாலும் களம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதன்குமார்
சிவன் மலையும் நல்ல மலையும் வருமா இல்ல அங்கேயே தங்கிட்டீங்களா?
சியோன்மலை நல்ல மரம் உடனடியாக களம் ரெண்டுக்கு வாங்க.
தம்பி நேரம் இல்ல, சீக்கிரம்.
இரண்டு நாளாக குட்டி யானையை கொடுத்து நமது ஊர் கிரவுண்டிற்காக ஒரு சில சாதனங்கள் வாங்கி கொண்டு வைத்த M V P construction M Balasingh அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். M V P construction M Balasingam அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சியோன்மலை நல்ல மரம்
சியோன்மலை நல்ல மரம் உடனடியாக இரண்டாவது கிரவுண்டுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க,
இறுதி இறுதி அழைப்பு இறுதி அழைப்பு. தம்பி மேட்ச் நிறைய இருக்கு, சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் வாங்க. சியோன்மலை நல்ல மரம்.
தமிழ் ஸ்போர்ட்ஸ் தேர்ட் ரைட்.
இந்த கபடி திருவிழாவை நமது இளைஞர்கள் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். Raider out. Third raid, third raid Valliyur. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர். Super raid, two point two point. Tamil sports ஆறு, வள்ளியூர் எட்டு. ஏஎஸ்பி ஏஎஸ்பி வள்ளியூர் எட்டு, தமிழ் ஸ்போர்ட்ஸ் ஆறு.
இரண்டு அணிகளும் வந்துள்ளனர். கேப்டன் கேப்டன் வாங்க, டக்குனு வாங்க. ரெண்டு அணியும் கேப்டன் வாங்க. மேடை ஸ்பான்சர் திரு சோழிங்கநல்லூர் சர்ச் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஎஸ்ஐ ஐடி தோவாளை முத்துநாடார் குடியிருப்பு களம் ஒண்ணுக்கு.
இவர்களை தொடர்ந்து நமது கபடி ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்காக ஜெர்சி அடித்து கொடுத்த விஸ்வா கபே திரு உரிமையாளர் ராஜேந்திரன், சுரேஷ், தினேஷ் அவர்களுக்கு நன்றி.